குப்பையில்லா நகரம் என்று அழைக்கப்படக்கூடிய நாமக்கல் மாவட்டமானது சரக்கு போக்குவரத்திற்கு மட்டுமல்லாது கோழி வளர்ப்பிற்கும் பெயர் பெற்றது. விவசாயம், கோழி பண்ணைகள், சரக்கு போக்குவரத்து என பன்முக தொழில்களை கொண்டுள்ள இந்த நாமக்கல் மாவட்டத்தில் அதற்கு ஏற்றாற்போல் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க சாலைகள், பாலங்கள் மற்றும் பஸ் நிலையம் விரிவாக்கம் போன்றவை அமைக்கப்பட வேண்டும் என்பது இம்மாவட்ட மக்களின் நீண்டகால குறை. குறிப்பிட்ட அளவு விவசாயம் மேற்கொள்ளப்படும் இந்த மாவட்டத்தில் அதற்குரிய விலை கிடைப்பதில்லை என்பது இம்மாவட்ட மக்களின் கோரிக்கை.
காவிரி திருமணிமுத்தாறு இணைப்பு திட்டம் கீழ் வந்து ஒரு ப்ரொப்போசல் ஒன்று இருக்குது. அந்த ப்ரொப்போசல் கீழ் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நேரடியாக காவிரி முத்தார் காவிரி திருமணிமுத்தாறு இணைக்கிறதை விட காவிரி திருமணிமுத்தாறு இணைத்து எங்கள் ராசிபுரம் ஏரி, ராசிபுரம் ஏரியிலேருந்து அணப்பாளையம் ஏரி, அணப்பாளையம் ஏரியிலேருந்து நாமக்கல் தூசர் ஏரி, இது மூணையும் வந்து இணைச்சி காவிரி வழியாக காவிரி இணைப்பு ஏற்பட்டால் இந்த பகுதியில் முழுக்க நீராதார பிரச்சனை முற்றிலும் தீரும். இந்த வால்டகேட்டிலேருந்து ஆத்தூர் வழியாக ராசிபுரம் வழியாக ரயில்வே பாதை புதுசாக ரயில்வே ஒரு 100 கிலோமீட்டர் போட்டோம்னா கொங்கு மண்டலத்தையும் சென்னையையும் நேரடியாக இணைச்சிடலாம். குளிர்பதன வசதி கிடங்கு ஒன்று அமைச்சு கொடுத்தா இந்த பகுதியில் இருக்க விவசாயிகளுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு பயனுள்ள ஒரு திட்டமாக ஒன்று அமையும். ராசிபுரத்தில் வந்து நெசவு பூங்கா ஒன்று அமைத்தா தமிழ் அரசாங்கம் அமைத்தினா இந்த பகுதியில் இருக்க ஏராளமான வந்து கைத்தறி தொழிலாளர்கள் பயன்பெறுவார்கள்.
ராசிபுரத்தில் எடுத்திங்கன்னா இப்போ ஏடிசி டிப்போ கிட்டையும் அதே மாதிரி ஆர்டிஆர்டி பிரிவு ரோட்லேயும் பாலம் இல்லாமல் நிறையா விபத்து நடந்துட்டு இருக்குது, நிறையா உயிர் சேதம் ஆகிட்டு இருக்குது, அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்குது. அதனால் அந்த ரெண்டு இடத்துலையும் பாலம் முக்கியமாக வேணும். அதே மாதிரி பைபாஸ் வந்து ராசிபுரத்தில் வந்து 3 பிட்டாக போட வேண்டியது ஒரு பிட்டு தான் போட்டுருக்குறாங்க. ஒரு மருத்துவ கல்லூரி கண்டிப்பாக வேணும்.
டிரான்ஸ்போர்ட் அதிகமாக இருக்குது. இங்கே வண்டி போக்குவரத்து அதிகமாக இருக்கிறனால bypass, that means ring road வரணும். IT industry ஒன்று கொண்டு வரலாம். ஹார்ட்வேர் சமாச்சாரமாக எந்த விதமான இண்டஸ்ட்ரீஸும் கிடையாது.
ஒரு மருத்துவக் கல்லூரியும் ஒரு பொறியியல் கல்லூரியும் ஏற்படுத்தி கொடுத்தால் நாமக்கல் நகர மக்கள், நாமக்கல் மாவட்ட மக்கள் மிகுந்த சந்தோஷத்துடன் இருப்பார்கள்.
மரவள்ளி கிழங்கு உற்பத்தி ஆகக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா விலை வந்து மிகவும் குறைந்த விலை தான் கிடைக்குது. இந்த நல்ல விலை கிடைக்கிறதுக்கு தமிழக அரசாங்கம் வந்து இங்கே மரவள்ளி கிழங்கு சார்ந்த தொழிற்சாலை கூட்டுறவு முறையில் அந்த அரசாங்கம் நேரடியாக கொண்டு வந்தது மக்களுடைய நீண்டகால கோரிக்கை. 5 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டி நாமக்கல் மாவட்டத்தில் விவசாயத்துக்கு காவிரி நீரை கொண்டு வரணும். அதே மாதிரி நிறைய நீரேற்று மையங்கள் உருவாக்கி வறட்சியில் பாதிக்கப்படக்கூடிய நாமக்கல் மாவட்டத்தில் காவிரி ஆற்றினுடைய நீரை கொண்டு வந்து விவசாயம் செய்யறதுக்கு ஒரு திட்டத்தை அரசாங்கம் ஏற்படுத்தி தரணும். வடகிழக்கு மாநிலங்கள், வட மாநிலங்களில் பறவை காய்ச்சல் ஏற்பட்டுச்சுன்னா நாமக்கல் மாவட்டத்தினுடைய கோழி இறைச்சி முட்டை இதெல்லாம் வந்து வெளிநாடுகளில் தடை செஞ்சுறாங்க. இதை தீர்க்கறதுக்கு ஒரே ஒரு வழி, நாமக்கல் பகுதியை தனி மண்டலமாக இந்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் அறிவிக்கணும்.
நாமக்கல் மாவட்ட மக்களின் இந்த கோரிக்கைகள் நிச்சயம் நிறைவேற்றப்படும் என்று சட்டசபை தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் வாக்குறுதி அளிக்கிறார்கள். இப்பொழுது அதை பார்க்கலாம்.
ராசிபுரம் ஆண்டகுளூர் கேட் பகுதியில் புறவழி பேருந்து நிலையத்தை அமைப்போம். அதே மாதிரி ரிங் ரோடு அமைக்கும் பணி அதிகட்டமாக நடைபெறாமலே இருக்குது. ராசிபுரத்தில் போக்குவரத்து நெரிசலை சரி செய்யறதுக்காக இன்னும் 2 புறவழிச்சாலை வந்து எந்த அடிப்படை வசதி செய்யாமலே இருக்குது. நாங்கள் வந்தால் போக்குவரத்து நெரிசலை சரி செய்யறதுக்காக புறவழி பேருந்து சாலை அமைச்சு இது பண்ணுவோம். கிராமந்தோறும் தரமான சாலைகளும் கிராமந்தோறும் தவறாம மருத்துவம் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம்.
ராசிபுரம் தாலுக் அண்டு கொல்லிமலை தாலுக்கு சேர்த்து RDO revenue divisional office ஒன்று விரைவில் தொடங்க முயற்சி எடுப்பேன். நமது கழக பொருளாளர் தளபதி வாக்கு சேகரிக்க வந்திருந்த பொழுது புதிய பஸ் பேருந்து நிலையம் இந்த ஊருக்கு அவசியம் தேவைப்படுகிறது, அதை உடனடியாக அமைக்க ஏற்பாடு செய்வேன் என்று அவர்களே வாக்குறுதி வழங்கியதினால் எனக்கு அந்த பணி எளிமையாக முடிந்துவிடும். அந்த பணியையும் செய்வேன். அதே போல மின் வாரிய கிளை புதிதாக அமைக்க வேண்டும் என்று பலதரப்பு மக்களிடமிருந்து கோரிக்கை வந்திருக்கிறது, அதற்கும் முன்னுரிமை கொடுப்பேன். ராசிபுரம் நகரை சுற்றி ரிங் ரோடு உடனடியாக அமைக்க எல்லாவித நடவடிக்கையும் எடுப்பேன்.
கம்பெனிகளை உருவாக்கி தினக்கூலிகளுக்காக வருமானத்தை வந்து மக்களுக்காக பெருக்குவேன். அது மட்டுமல்ல, தரம் சான்று பெற்ற ISO தரம் சான்று பெற்ற கம்பெனிகளுக்கு ஓப்பன் டெண்டரை விட்டு கால்ஃபர் பண்ணி இந்த ராசிபுரம் முழுக்க தார் சாலைகள் அமைக்கணும். அது இல்லாமல் ராசிபுரம் பகுதியில் ரிங் ரோடு அமைத்து மக்களுக்கு தேவையான அனைத்து ஊர்களுக்கு செல்ல தேவையான ஊர்களுக்கு தேவையான இது வந்து வழிவகித்து தரப்படும். மும்பை, டெல்லி, பெங்களூர் போன்ற இடங்களில் பாதாள சாக்கடை எப்படி அமைக்கப்பட்டதோ அதே மாதிரி ராசிபுரம் பகுதியில் அமைக்கலாம்.
குளிர்பதனீடு, முட்டை குளிர்பதனீடு அமைத்து கொடுப்பேன். லாரி வாரியர் சங்கம் ஒன்று அமைத்து கொடுப்பேன். போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக ரிங் ரோடும் புதிய பஸ் நிலையங்களும் அமைத்து கொடுப்பேன். மக்களுடைய குடிநீர் பிரச்சனையை நிரந்தரமாக அதை முடித்து கொடுப்பேன். வசதிகளோடு சேர்ந்த ஒரு ஹைடெக் ஹாஸ்பிட்டல் அமைய அதற்கும் முயற்சி எடுத்து செய்து கொடுப்பேன். நாமக்கல்லில் சட்ட கல்லூரி, மருத்துவக் கல்லூரி வருவதற்காகவும் முயற்சி எடுத்து செய்து கொடுப்பேன்.
நாமக்கல் பகுதியில் உள்ள ஏரி குளங்களில் உள்ள சீமை கருவேல் மரங்களை அகற்றி நீர்நிலைகளுக்கு வரும் பாதையை சரி செய்து காவிரி ஆற்றில் வரும் உபரி நீரை சரபங்கா திருமணி முத்தாறு திட்டத்தின் கீழ் ஏரி குளங்களை நிரப்பி நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தி விவசாயத்துக்கு செழிக்க வைப்பேன். லாரிக்கு தனி தொழிற்பேட்டை அமைக்கப்படும். கோழிக்கு நலவாரியம் அமைக்கப்படும். நாமக்கல் பகுதியுடைய போக்குவரத்து நெரிசலை குறைக்க உடனடியாக ரிங் ரோடு அமைத்து போக்குவரத்து நெரிசலை குறைப்பேன். கழிவு நீர் சுத்திகரிக்கப்பட்டு வேஸ்டாகி கொண்டிருக்கிறது. அதை விவசாயத்துக்கு பயன்படுமாறு இஸ்ரேல் தொழில்நுட்பத்துடன் விவசாயத்துக்கு பயன்படுத்துமாறு செய்வேன் என்று உறுதி கூறுகிறேன்.
பல தேர்தல்களை பார்த்துவிட்ட இம்மாவட்ட மக்கள் இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் பதவிக்கு வந்த பின் அதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுப்பார்களா என ஏக்கத்தோடு காத்திருக்கிறார்கள்.